ஹாய் நண்பர்களே, வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறது நான் ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்பவுமே பயனுள்ள ஒரு ஆன்மீக தகவலோடு தான் வந்திருக்கேன். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அதோட தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடுகளில் வந்து விளக்கேற்றும் போது பழைய திரிகளை வந்து தூக்கி போடுறீங்களா? இனி வந்து அந்த மாதிரி செய்யாதீங்க. வீடுகளில் வந்து விளக்கேற்றும் போது பழைய திரியை வந்து மாற்றிவிட்டு புதிய திரியை வந்து மாற்றும் போது அந்த பழையதை வந்து தூக்கி போடாமல் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது குறித்து வந்து ஒரு பதிவில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னா, தெய்வங்களை வந்து சாதாரணமாக வழிபடுவதை விட விளக்கேற்றி வழிபடுறது வந்து மிகவும் வந்து ஆற்றல் வாய்ந்ததாக வந்து கருதப்படுகிறது. விளக்கேற்றுறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத வந்து நம்மளோட சேனலில் இதுக்கு முன்னாடியே அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை வந்து பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. தெய்வத்தோட படமோ சிலையோ இல்லாத பட்சத்தில் கூட ஒரு விளக்கை ஏற்றி வச்சு அந்த இடத்துல வழிபட்டோம் அப்படின்னா நம்ம என்ன குறிப்பிட்டு வேண்டி அந்த தெய்வத்தை கூப்பிடுறோமோ அந்த சுடரில் வந்து அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. சரிங்களா? விளக்கு அப்படிங்கிறது வந்து தெய்வீக சக்தி வாய்ந்தது என்பதால் விளக்கேற்றி வழிபடும் இடத்துல வந்து எதிர்மறை ஆற்றல்கள் வந்து நீங்கி தெய்வீக ஆற்றல் வந்து பெருகும் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை. விளக்கேற்றுவது வந்து நம்முடைய கலாச்சாரத்தில் மிக முக்கியமானதாக வந்து கருதப்படுது. இருந்தாலும் விளக்கேற்றுவதில் வந்து பலருக்கும் வந்து தொடர்ந்து பல சந்தேகங்கள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. எந்த திசையில் விளக்கேற்றணும், எத்தனை முகங்கள் விளக்கேற்றணும், எந்த உலோகத்தில் ஆன விளக்கை வந்து ஏற்றணும் போன்ற பல விஷயங்களை வந்து பார்த்து பார்த்து செஞ்சாலும் விளக்கேற்றிய பிறகு வாரத்திற்கு ஒரு முறையாவது விளக்கோட திரியை வந்து சுத்தம் செய்வோம். அப்படி சுத்தம் செய்யும்போது விளக்கேற்றுக்கு பயன்படுத்தின திரியை வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது பலருக்குமே வந்து தெரியாது. சிலர் வந்து தினமும் வந்து விளக்கேற்ற வந்து பயன்படும் திரியை வந்து மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. சிலர் வந்து திரி முழுவதுமாக வந்து எரியிற வரையும் வந்து பயன்படுத்துவாங்க. ஆனால் பெரும்பாலானவர்கள் வந்து விளக்கை சுத்தம் செய்யும்போது மட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய திரிகளை வந்து மாற்றி விட்டு புதிய திரியை வந்து மாற்றுவாங்க. எப்படி மாற்றினாலும் விளக்கிற்கு விளக்கேற்ற வந்து ஒரு முறை வந்து பயன்படுத்திய திரியை வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத இங்கே தெரிஞ்சுக்கலாம். தினமும் வந்து திரியை வந்து மாற்றுவராக இருந்தாலும் அல்லது வாரம் ஒரு முறை மாற்றினாலும் உபயோகித்த திரிகளை வந்து ஒரு சிறிய பாத்திரத்தில் வந்து சேர்த்து சே அதாவது சேகரித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து திரிகளை வந்து சேர்த்து வீட்டில் இருக்கும் அனைவரும் வந்து கிழக்கு முகமாக பார்த்து உட்கார்ந்துருச்சு உட்கார வச்சு இந்த திரிகளை பயன்படுத்தி திருஷ்டி சுற்றணும். இரவு வந்து சாப்பிட்டு முடித்த பிறகு தூங்க செல்றதுக்கு முன்பாக திரிகளை வந்து தூபக்காலில் வந்து போட்டு அப்படியே அனைவரும் சேர்த்து வலமிருந்து இடமாக மூன்று முறையும் இடமிருந்து வலமாக மூன்று முறையும் வந்து திருஷ்டி கழிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருஷ்டி கழித்து முடிச்சுட்டு வீட்டு வாசலில் வச்சு அதனை கொளுத்தி அதை வந்து கொளுத்திடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திரிகள் கருகி கரியாகி முடிந்ததும் அதனோட கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது தண்ணீர் ஊற்றி சமையலறையில் வந்து சிங்கில் வந்து ஓட விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திரிகள் முழு அதாவது முழுசாக வந்து எரிஞ்சு முடித்ததும் வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்திகள் அனைத்துமே வந்து அந்த நெருப்பில் வந்து எரிந்து சாம்பலாகி விடும். உங்களை சுற்றி இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே அழிந்து நன்மை கிடைக்கும் அவ்வாறு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பொதுவாக வந்து திருஷ்டி கழிக்கிறதுக்கு வந்து பூசணிக்காய், அப்புறம் வந்து கற்பூரம், அப்புறம் எலுமிச்சம்பழம், கல் உப்பு, மிளகாய் உள்ளிட்டவைகளை வந்து சுற்றி போடுவது வந்து வழக்கம். அந்த வகையில் எரிந்த திரிகளை கொண்டு சுற்றி போடலாம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம்.
மண்ணை சாப்பிட்டாலும் மறைவாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம Nalla neram சேனலை நல்லா வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில பரிகாரங்களும் வந்து நம்மளோட சேனலில் வந்து நான் வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து அந்த வீடியோவும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போன்ற இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்கள் எல்லாமே உங்களை வந்து சேரும். ரொம்ப நன்றி நண்பர்களே.